வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டரை ஏக்கரா உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. பாருங்கள், இந்த சைடு ஒரு பெரிய குட்டை, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தோப்புங்க. எட்டரை ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குது. வாட்டர் சோர்ஸ்க்கு சொல்ல தேவையில்லைங்க. ஆனால் நல்ல வாட்டர் சோர்ஸு. ஏன்னா ஒரு சைடு குட்டை, ஒரு சைடு லேண்டோடு இருக்குதுங்க. உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான லொக்கேஷனுங்க. உடுமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்குள்ளே வந்து நீட்டாக வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ரோடு வசதி எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், குட்டை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நிற்கி வருஷம் வருஷம் அந்த குட்டையில் தண்ணி விட்டுருவாங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. பூராமே அருமையான லொக்கேஷனில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க உங்களுக்கு. இது இந்த லேண்டில் லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு, மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குங்க உங்களுக்கு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. நம்ம வாங்கினா அப்படியே நீட்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும் போதுங்க. வீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஃபேமிலியே வந்து தங்கலாங்க. ஏன்னா மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீடு, சுற்றி காம்பவுண்டோடு இருக்குங்க உங்களுக்கு. நாலு பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமோடு இருக்குங்க இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு கார் நிப்பாட்டுறதுக்கு ஒரு செட்டு பாருங்கள். இது வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிணறுங்க, வீட்டுக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்குதுங்க உங்களுக்கு. மொத்தம் ரெண்டு கிணறோட இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சுற்றி ஃபென்சிங்க, பூராமே நாட்டு தென்னை மரங்க. மரத்துக்கு வயசு ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது வயசு இருக்குங்க. பூராமே அருமையான மரங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரிசல் மண் தான் வருங்க. இந்த லொக்கேஷன் பூராமே கரிசல் மண் தாங்க. இருந்தாலும் நம்ம வாங்கி பாக்கு வாழை எல்லாமே போட்டுக்கலாங்க இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு அந்தளவு எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. பாருங்கள், இது ஒரு கிணறு, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கிணறுங்க. இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நல்ல வாட்டர் சோர்ஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டோட ஓனர் ஏக்கரா எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனடி கிரைங்களை வச்சதை அதுலேருந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டரில் சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.